Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே டீனேஜ் கேர்ள்ஸ் போட்டுக்கிற மாதிரி அழகான சூப்பர் சூப்பரான காம்போ செட் தாங்க கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். ரீசனபிளான ப்ரைஸில் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாமே பட்டர்ஃப்ளை டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. அட்ஜஸ்டபிள் பட்டர்ஃப்ளை ரிங்கு, இயரிங்கு திருகாணி டைப்பில் தான் வரும். இந்த இயரிங்கு பியூர் ஏடிக் ஸ்டோன் வச்சுருக்காங்க. அழகான க்யூட் பெண்டன்ட், பட்டர்ஃப்ளை பெண்டன்ட்டோட 18 inches rose gold chain எல்லாமே சேர்த்து 650 வருது. ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 490, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணி. கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் tsbrandjewellery.comன்ற வெப்சைட்டில் போய் கூட புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது க்ரௌன் டிசைனில் வர rose gold pendant and chain. அதுக்கு மேட்சிங்காக பேபி பிங்க்கில் ஒரு அழகான இயரிங்கு, அட்ஜஸ்டபிள் ஒரு ரிங்குமே கொண்டு வந்திருக்கோங்க. எல்லா விரலுக்குமே நீங்கள் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். க்யூட்டான ஒரு அழகான காம்போ செட்டு வெறும் 490 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல கிஃப்டாகவுமே இருக்கும். ஒரு நல்ல கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். ரெண்டு பேர் மூணு பேர் நம்ம மாற்றி மாற்றி கூட போட்டுக்கலாம். வெறும் 490 மட்டும்தான். க்யூட்டான அழகழகான டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைன் தான். உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஆஃபீஸ் வேர், அது இல்லாமல் வந்து ஸ்கூல் கேர்ள்ஸுமே விருப்பமாக போட்டுக்கக்கூடிய டிசைன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைனில் வர பெண்டன்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக rose gold chain, rose gold earring, adjustable ring. ரிங்லேயுமே flower design, square type design, design different டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா புஷ் பேக்கில் வர மாதிரி இருக்கும். டிசைன் டைமண்ட் டிசைனில் வர மாதிரி, அந்த கல்லுமே வந்து உங்களுக்கு டபுள் ஷேட்டில் வர மாதிரி இருக்கும். பிங்க் கலர் ஸ்டோன் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு க்யூட்டான டிசைனு. இதுவுமே பார்த்தீங்கன்னா கீழே ஹார்டின் கொடுத்துட்டு லவ்னு எழுதியிருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக க்ரௌன் டிசைனில் வர மாதிரி குட்டி ஸ்டட்டு, அது எல்லாமே சீஜெட் ஸ்டோனில் வர மாதிரி இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான ரிங்குமே கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு அழகழகான டிசைனாக பார்த்து கொண்டு வந்திருக்கோம். 490 ஃப்ரீ ஷிப்பிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அடுத்து பார்க்குறது ஒரு ஃபிஷ் பெண்டன்ட்டு. அதில் நல்லா அழகாக உங்களுக்கு அந்த ரெட் கலர் தெரிகிற மாதிரி இருக்கும். மேலேயுமே உங்களுக்கு ஹெட்டில் ஃபுல்லாமே குட்டி குட்டியாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அடுத்து அதுக்கு மேட்சிங்காக ஒரு ரோஸ் கோல்டு இயரிங்கு, ரிங்குமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த செட்டு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் அது நிறையா கூட வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டில் ஃபுல்லாமே வந்து ரோமன் லெட்டரில் 1 2 3 எழுதியிருப்பாங்க. அதுக்கு மேலே க்ரீன் கலரில் அழகான ஒரு ரவுண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு ஒரு ரோஸ் கோல்டு இயரிங்குமே அண்ட் ரிங்குமே கொண்டு வந்திருக்கோம். 490 மட்டும்தான். புஷ் பேக் இயரிங் வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது யூனிக்கான டிசைனில் வந்திருக்கு. இந்த பெண்டன்ட் ஒரு பிளாக் கலர் பெண்டன்ட்டு, அதில் ஒரு ஸ்நாக் அப்படியே பாம்பு அப்படியே சுற்றி வச்ச மாதிரி ஒரு நியூ டிசைனில் இருக்குது. அழகான பெண்டன்ட்டு. அதே ஓவல் ஷேப்பில் கொண்டு உங்களுக்கு இயரிங்குமே கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு மேட்ச் பண்ணி சேம் கலர்லேயே அழகான அட்ஜஸ்டபிள் ரிங்குமே இருக்குது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.